அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரியங்கா விஜய். கலையாத கனவுகள் தொடர்ச்சி. எக்ஸ்கியூஸ் மீ, நாங்கள் அனுசுயா மேடத்தை பார்க்க வந்திருக்கோம். ராகவன் சொல்ல அந்த பெண் வேறொரு பெண்ணிற்கு ஃபோன் செய்துவிட்டு சொன்னாள், மேடம் ஒரு அர்ஜென்ட் வேலையாக வெளியே போயிருக்காங்களாம், நீங்கள் வேணா நாளைக்கு. அவள் சொல்லி முடிப்பதற்குள் ராகவனை முந்திக்கொண்டு விஷ்ணு பதில் சொன்னான். நோனோ, நாங்கள் இன்னிக்கே அவங்களை பார்த்தாகணும், அதனால் நாங்கள் வெயிட் பண்ணுறோம். சரி, அப்படின்னா நீங்கள் விசிட்டர்ஸ் ஹாலில் போய் வெயிட் பண்ணுங்க, மேடம் வந்ததும் சொல்கிறேன். அப்புறம் நாங்கள் இந்த இடத்தை சுற்றி பார்க்கலாமா? விஷ்ணு கேட்க அவள் அவனை வினோதமாக பார்த்தாள். டேய் சும்மா இருடா, அது ஒன்றுமில்லைங்க, இந்த இடத்தை ரெனோவேட் பண்ண போகிறதாக சொன்னாங்க, அதான் கேட்டேன். ஓ, நீங்கள் தான் மேடம் சொன்ன மேஸ்திரியா? எதுவாக இருந்தாலும் மேடம் கிட்டேயே பேசிக்கங்க. அந்த பெண் ராகவனை பார்த்து சொல்லிவிட்டு போக ராகவன் விஷ்ணு கையை கிள்ளினான். அந்த பொண்ணு என்னை மேஸ்திரின்னு சொல்றாடா, அப்படி சொன்ன வாய்க்கு பிளாஸ்திரி தான் ஒட்டணும். ஒரு பிஸ்னஸ் மேனை சேச்ச, எல்லாம் உன்னால தான் உன்னை. ராகவன் பல்லை கடித்தான். கூல் டவுன், கூல் டவுன், அந்த பாப்பா ஏதோ தெரியாம சொல்லிடுச்சு, அதுக்கு போய் நீ கோவப்படலாமா? டேய், அந்த பொண்ணு சொன்னதை கூட மன்னிச்சிடலாம், இப்ப நீ சொன்னியே பாப்பான்னு, அந்த ஒரு வார்த்தைக்காக உன்னை கொல்லணும்டா. அது பாப்பாவா, அது பாப்பாவான்னு கேட்குறேன், பீப்பாய் மாதிரி இருக்குது. இப்ப கூட ஒன்றும் கெட்டு போகல, வாடா கிளம்பிடலாம். ராகவன் சொல்ல விஷ்ணு அவனை முறைத்தான். முறைக்காதடா, நீயே கொஞ்சம் லாஜிக்கா யோசிச்சு பாரு. அவங்க கிட்ட போய் ஒரு பெண்ணோட டீட்டெயில்ஸ் வேணும்னு எப்படி கேட்க முடியும்? நம்மளை பத்தி அவங்க தப்பா தானே நினச்சிக்குவாங்க. அது மட்டும் இல்லாம காயுவுக்கு நாம இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்றதெல்லாம் தெரிய வந்ததுன்னா அவளும் நம்மளை பத்தி தப்பா தானே நினைப்பா. அப்போ நான் அவளை மறுபடியும் மீட் பண்ணவே முடியாதா? அவ இந்த இடத்துல இருந்து தானே டொனேஷன் கலெக்ட் பண்ண வந்தா, அதனாலே இந்த இல்ல நிர்வாகிக்கு அவளை பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரியும், நாம அவங்க கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கலாம்னு நினைச்சா இப்படி சொல்றியேடா. விஷ்ணு குரலில் தெரிந்த வருத்தம் அவனையும் வருத்தப்படுத்தியது. அடடா, ஏன் இப்போ இந்த சோக சீன்? நீதானே சொன்ன உள்ளுணர்வு அவ உனக்கு வேண்டிய பொண்ணுன்னு சொல்லுதுன்னு. அப்போ உன்னோட உள்ளுணர்வு சொன்னது உண்மைனா கண்டிப்பாக அவளை மறுபடியும் மீட் பண்ண முடியும். கவலைப்பட வேண்டாண்டா, இப்போ கிளம்பலாம். விஷ்ணு முதல் தடவை காயுவை பார்த்துவிட்டு அவள் மேல் ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு விட்டதாக சொன்னபோது ராகவன் அதை பெரிதாகவே எடுத்துக்கொள்ளவில்லை. அவன் ஏதோ ஒரு உணர்ச்சி வேகத்தில் அவள் அழகில் மயங்கி போய் உளறுகிறான் என்றுதான் நினைத்தான்.
ஆனால் அவன் நினைத்தது தவறு என்று சீக்கிரமாகவே புரிந்து கொண்டான். காயுவை பற்றி எந்த விவரமும் தெரியாத போது அவள் முகம் அப்படியே விஷ்ணுவின் மனதில் பதிந்து போய்விட்டது. அவ்வப்போது அவன் மனக்கண்ணில் காயுவின் முகம் தோன்றி தோன்றி அவனை அலைக்கழிக்கவே அவளை எப்படியாவது சந்திக்க வேண்டுமென்ற ஆசையும் மனதில் வேரூன்றியது. அதற்கு ராகவனின் உதவியைத்தான் நாடினான். ராகவன் அந்த இல்லத்திற்கு 4-5 தடவை பண உதவி செய்திருக்கிறான். அந்த இல்ல நிர்வாகி அனுசுயாவுக்கு அவனை பற்றி தெரியும். அதனால் அவன் பேச்சு வாக்கில் காயுவை பற்றியும் எப்படியாவது விசாரித்து தெரிந்து கொள்ள முடியும் என்று எண்ணினான். அதனால் தான் நச்சரித்து அவனையும் அழைத்து கொண்டு இல்லத்திற்கு வந்துவிட்டான். விஷ்ணு இதுவரை பெரிதாக எதற்கும் ஆசைப்பட்டதில்லை. ராகவனை தவிர வேறு யாரிடமும் மனம் விட்டு பேசுபவனும் கிடையாது. நகைச்சுவையாகவும் பேசமாட்டான். ஆனால் காயுவை கண்டது முதல் அவன் போக்கில் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருந்தது. தன் உற்ற தோழன் ராகவனை கிண்டல் செய்து கொண்டு எப்போதும் சிரித்த முகத்துடன் வளைய வந்து கொண்டிருந்தான். ராகவனுக்கு தன் நண்பனின் இந்த மாற்றம் சந்தோஷமாகவே இருந்தது. அவனுடைய காதல் உண்மையாக இருந்தால் தன்னாலான உதவியை கண்டிப்பாக செய்வது என்றும் முடிவு செய்து கொண்டான். அந்த எண்ணத்தில் தான் விஷ்ணு அழைத்ததும் தன் வேலைகளை ஒதுக்கிவிட்டு கிளம்பி வந்து விட்டிருந்தான். ஆனால் வந்த பிறகுதான் எப்படி விசாரிப்பது, என்ன பேசுவது என்று புரியாமல் குழம்பி போனான். அதனால் வேறு வழியை யோசிக்கலாம் என்று இல்லத்தை விட்டு கிளம்பினார்கள். அவர்கள் கிளம்பி வாசல் படியை தாண்டும் சமயம் எதிரில் காயு வந்து கொண்டிருந்தாள். அவளை பார்த்ததும் விஷ்ணுவின் முகம் பிரகாசமானது. ராகவனுக்கு கூட அவன் சொன்ன உள்ளுணர்வு விஷயம் உண்மைதானோ என்று தோன்றியது. அவர்களை கண்டதும் காயுவும் தயங்கியபடியே நின்று விட்டாள். நீங்க தானே அன்னைக்கு என் ஆபீஸ்க்கு வந்தது? ராகவன் ஏதாவது பேச வேண்டுமே என்பதற்காக வேண்டுமென்றே மறந்துவிட்டவனை போல் கேட்க அதில் அவள் மனம் காயம்பட்டது. தான் பணத்தை கொடுத்தோமா இல்லையா என்பதை தெரிந்து கொள்ளதான் வந்திருக்கிறார்கள் என எண்ணிக்கொண்டாள். அவர்கள் தன்னை நம்பவில்லையே என்று வருத்தமாக இருந்தது. ஆமா சார், அன்னைக்கு நான் தான் உங்க ஆபீஸ்க்கு வந்திருந்தேன். நீங்க கொடுத்த செக்கை நான் அப்பவே மேடமிடம் கொடுத்துட்டேன். அவள் ஏதோ சொல்ல வர விஷ்ணு முந்திக்கொண்டு அவசரமாக சொன்னான். ஐயையோ, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. நாங்க சந்தேகப்பட்டு விசாரிக்க வரலைங்க. உங்களை நம்பி எத்தனை கோடி ரூபாய் வேணாலும் தரலாம்னு எனக்கு தெரியாதா? விஷ்ணு அவள் ஐயத்தை போக்கும் வகையில் சொன்னான். டேய், ரொம்ப வலியுது, தொடச்சுக்க. ராகவன் மெல்ல கிசுகிசுக்க விஷ்ணு அசடு வழிந்தான். பின் அவளை பார்த்து சிரிக்க அவள் அவனை சட்டை செய்யாமல் ராகவனிடம் கேட்டாள்.
மேடமை பார்க்க வந்தீங்களா? அவள் கேட்ட கேள்விக்கு ராகவன் பதில் சொல்ல முடியாமல் ஆமாம் இல்லை என்று இரண்டு விதமாகவும் தலையாட்ட அவள் புரியாமல் பார்த்தாள். அவள் தன்னை டம்மி பீஸ் போல் நினைப்பதை புரிந்து கொண்ட விஷ்ணு அவள் தன்னை விரும்பாவிட்டாலும் பரவாயில்லை, தன்னை ரோடு சைடு ரோமியோ என்று தவறாக எண்ணிவிடக்கூடாது என்ற எண்ணத்தில் தன் அசட்டுத்தனத்தை எல்லாம் மூட்டை கட்டி வைத்துவிட்டு சீரியஸான குரலில் சொன்னான். ஆமாங்க, நாங்க மேடத்தை பார்க்க தான் வந்தோம். அன்னைக்கு என் ஃப்ரெண்டு சொன்னா இந்த இல்லத்தை ரெனோவேட் பண்ண போறதாக, அது விஷயமா தான் பேச வந்தோம். மேடம் வெளியே போயிருக்காங்கன்னு சொன்னதால கிளம்பிட்டு இருக்கோம் விஷ்ணு சொல்ல அவன் சொன்ன தொனியும் இல்லத்திற்காக வந்திருப்பதாலும் காயு அவனை அலட்சியப்படுத்தாமல் முகம் பார்த்து பேசினாள். ஓ அப்படியா, கொஞ்சம் இருங்க, மேடம் எப்ப வருவாங்கன்னு ஃபோன் பண்ணி பார்க்குறேன் காயு சொல்லிவிட்டு அனுசியாவுக்கு ஃபோன் செய்துவிட்டு அவர்களிடம் சொன்னாள். சாரி, மேடம் வர்றதுக்கு இன்னும் லேட் ஆகுமாம், உங்களால நாளைக்கு வர முடியுமான்னு கேட்டு சொல்ல சொன்னாங்க. அதுக்கென்ன, கண்டிப்பாக நாளைக்கு வர்றோம், நீங்க இருப்பீங்கல்ல? என்னது, நான் ஏன் இருக்கணும்னு சொல்றீங்க? அது ஒன்றும் இல்லைங்க மிஸ் காயு, ராகவனுக்கு நாளைக்கு முக்கியமான வேலை இருக்கு, அவனால நாளைக்கு என் கூட வர முடியாதுன்னா. இது புது இடம், என்னை மேடம் பார்த்ததே இல்லை, நீங்களாவது என்னை பார்த்துருக்கீங்க, அதான் தெரிஞ்சவங்க கூட இருந்தா மேடம் கிட்ட சகஜமாக பேச முடியும்ல, அதான் சொன்னேன் விஷ்ணு சொல்ல அவள் அவன் சொன்னது உண்மைதானா இல்லை ஏதோ சாக்கு போக்கு சொல்கிறானா என்று யோசித்தபடியே நின்றாள். என்ன இவ்வளவு யோசிக்கிறீங்க மிஸ் காயு, உங்களுக்கு நாளைக்கு ஃப்ரீ இல்லைனா இன்னொரு நாள் நாம மீட்டிங் வச்சுக்கலாம். அதுவும் நல்ல யோசனைதான், அன்னைக்கு உங்க ஃப்ரெண்டு கூட வந்து மேடமே மீட் பண்ணுங்க. நோனோ, அன்னைக்கும் ராகவனுக்கு ஏகப்பட்ட என்கேஜ்மெண்ட்ஸ் இருக்குமே இல்லடா? விஷ்ணு தன் நண்பனிடம் திரும்பி கேட்க அவன் திருதிருவென விழித்தான். என்னங்க வந்ததுல இருந்து நீங்க தான் பேசுறீங்க, உங்க ஃப்ரெண்டு எதுவுமே பேசாம இருக்காங்க. ஆக்சுவலா இதெல்லாம் அவன் தான் சொல்லணும்னு நினைச்சான், ஆனா பிஸியா இருக்கேன் வர முடியாதுன்னுலாம் சொன்னா நீங்க எங்க தப்பா நினைச்சுக்குவீங்களோன்னு தயக்கமா இருந்தான். அதான் அவனோட நிலைமைய நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். விஷ்ணு கூலாக பழியை எடுத்து தன் நண்பன் மேல் போட்டுவிட அவன் வேறு வழியின்றி தலையை ஆட்டி வைத்தான். என்னங்க, நான் என்னமோ உங்களை பார்க்க பீச்சுக்கும் சினிமா தேட்டருக்கும் வர சொல்லி கூப்பிட்ட மாதிரி இப்படி தயங்குறீங்க? இது உங்க இடம் தானே, இங்க இருக்கிற மேடத்தை பத்தி உங்களுக்கு தானே நல்லா தெரியும். உதவி பண்ணலாம்னு பார்த்தா ரொம்பத்தான் பிகு பண்றீங்களே. சரி விடுங்க, நான் கிளம்புறேன் விஷ்ணு முறுக்கி கொண்டு சொல்ல அவள் மறுத்து சொன்னாள். இல்லை இல்லை, என்னால இங்க இருக்கிற குழந்தைகளுக்கு உதவி தடைபட வேணாம், நான் நாளைக்கு வர்றேன் காயு சொல்ல அவனுக்கு அப்பாடா என இருந்தது. அவர்கள் அந்த இல்லத்தை விட்டு வெளியில் வந்ததும் ராகவன் அவனை பிடித்து கொண்டான். ஏண்டா, உனக்கே நீ செய்யறது அநியாயமா இல்ல?
என்ன சொல்ற ராகவா? நான் என்ன அநியாயம் பண்ணினேன்? எனக்கு தெரியலையே. எனது தெரியலையா? ஏண்டா உன் லவ்வுக்காக என் இமேஜை டேமேஜ் பண்ணது அநியாயமா இல்லையா? அந்த பொண்ணு என்னை பணத்திமிர் பிடிச்சவன்னு நினைக்க மாட்டாளா? சரி, எனக்கு ரொம்ப முக்கியமான வேலையெல்லாம் இருக்குன்னு சொன்னியே, ஒரு 2-3 என்கேஜ்மெண்ட்டை சொல்லேன் கேட்கலாம். நான் என்ன எக்ஸ்ட்ரா பெட்டிங்கா? வேணுங்கிறப்ப ஒட்டிக்கவும் வேணாங்கிறப்ப வெட்டிக்கவும். இதெல்லாம் ரொம்ப ஓவர்டா. உன் லவ்வுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு வந்ததுக்கு என்னோட பேரை ரிப்பேர் பண்ணிட்டியே. சேச்சே, ரொம்ப ஃபீல் பண்ணாதடா. உன் தங்கச்சி உன்னை தப்பா நினைக்கவே மாட்டா. காயுவுக்கு தெரியாதா தன்னோட அண்ணனை பத்தி? என்னது அண்ணனா? காயு என் தங்கச்சியா? என்னடா நடக்குது? பின்ன இல்லையா? ஃப்ரெண்டோட லவர் உனக்கு தங்கச்சி தானேடா, இது கூடவா நான் சொல்லி தரணும்? சரி சரி, உன் தங்கச்சி கூட நான் கனவுல டூயட் பாடணும், என்னோட டைமை வேஸ்ட் பண்ணாம கிளம்புவியா? விஷ்ணு அவனை கலாய்க்க அவன் தலையில் அடித்து கொண்டான். காயு, இந்த பாயாசம் சாப்பிடுமா? காயுவின் தாய் வசுந்தரா ஒரு டம்ளரில் பாயாசம் கொண்டு வந்து கொடுத்தாள். பேஸ் பேஸ், ரொம்ப பசியோட வந்தவளுக்கு பாயாசம் கொடுக்கிற மகராசியே நீ வாழ்க. காயு கிண்டலாக சொல்லிவிட்டு பாயாசத்தை வாங்கி கொண்டாள். அம்மா, இன்னைக்கு என்ன விசேஷம்? ஓ, இன்னைக்கு கிருத்திகையா? இல்லையே, முந்தா நாள் தானே கிருத்திகை வந்தது. நீங்களும் வடை பாயாசம் எல்லாம் பண்ணீங்க. காயு கேட்க அவள் ஒரு கணம் என்ன சொல்வதென்றே தெரியாமல் முழித்தாள். முதல்ல பாயாசத்தை குடிமா, அப்புறமா சாவகாசமா பேசலாம். அதானே, கிருத்திகையா இருந்தா என்ன, பௌர்ணமியா இருந்தா என்ன, நமக்கு வேண்டியது பாயாசம் தானே. இருந்தாலும் என்ன விசேஷம்னு தெரிஞ்சா நல்லா இருக்குமேன்னு நினைச்சேன். அதுவா, கோயில்ல பிரசாதமாக கொடுத்தது. நான் காலையில கோயிலுக்கு போயிருந்தப்ப வாங்கிட்டு வந்தேன். ஓ அப்படியா, பணக்கார கோயில் தான் போல இருக்குது, வர்றவங்களுக்கு இவ்வளவு நிறைய பாயாசத்தை கொடுக்கறாங்க. சொல்லிவிட்டு ஒரு வாய் குடித்தவள் தன் தாயின் முகத்தை பார்த்தாள். என்ன காயு, என்னையே பாக்குற? ஏதாவது வேண்டுதலாமா? நீங்க பாயாசத்தை கொண்டு போய் வச்சு கும்பிட்டு வந்திருக்கீங்களா? என்ன சொல்ற, எனக்கு புரியலமா. இல்ல, இது அப்படியே நீங்க பண்ற பாயாசம் போலவே இருக்கே, துளி கூட டேஸ்ட் மாறவே இல்லையே, அதான் கேட்டேன், நீங்க தான் பண்ணீங்களா? காயு கேட்க வசுந்தரா தன் மகளின் கேள்விக்கு திக்குமுக்காடி போனாள். இருந்தாலும் முடிந்தவரை சமாளிக்க முயன்றாள். நீ வேற, எப்ப பாரு விளையாட்டு தான், ஒருத்தர் பண்றது போலவே அடுத்தவங்களால பண்ண முடியாதா என்ன? எனக்கு என் அம்மாவோட கைப்பக்குவம் நல்லாவே தெரியுமா, இது கண்டிப்பாக நீ பண்ணதுதான். நம்ம வீட்டில் ஏதாவது விசேஷம்னா மாசா மாசம் கிருத்திகைக்கு தான் பாயாசமே பண்ணுவோம். இன்னைக்கு கிருத்திகையும் இல்லை. அப்புறம் காயு பேசிக்கொண்டே இருந்தவள் மனதில் ஏதோ தோன்ற சட்டென்று பேச்சை பாதியிலேயே நிறுத்திவிட்டாள்.
உங்க புருஷன் பிறந்த நாளா? வெறுப்புடன் கேட்டாள் காயு. அவர் உன் அப்பா காயு. அப்பா? ச்சே, இன்னொரு தடவை அப்பான்னு என்கிட்ட பேசினா நான் கோபத்துல என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. அவள் வெறுப்புடன் தன் கையில் இருந்த பாயாசத்தை அப்படியே வைத்துவிட்டு எழுந்து கொண்டாள். ரொம்ப பசிக்குதுன்னு சொன்னியேமா, கொஞ்சம் பாயாசத்தை குடிச்சிட்டு போமா. என் மனசுல எரியிற நெருப்பு வயிற்றுல எரியிற பசி நெருப்பை விட ரொம்ப பெருசு. அந்த பெரிய தீயை அணைக்கணும்னா எனக்கு இந்த பாயாசம் தேவையில்லை, பாயசம் தான் தேவை. அதை கொடுமா, நான் சந்தோஷமா சாப்பிட்றேன். காயு சொல்லிவிட்டு தன் அறைக்கு சென்று கதவை சாத்தி கொள்ள வசுந்தரா சுவற்றில் சாய்ந்து அமர்ந்து கண்ணீர் விட்டாள். காயு தன் அறையில் நிலை கொள்ளாமல் உலாவினாள். அலமாரியிலிருந்து ஏதோ ஒரு புத்தகத்தை எடுத்து வைத்துக்கொண்டு புரட்டினாள். சற்று நேரம் தன் செல்போனில் தான் படம் பிடித்திருக்கும் போட்டோக்களை பார்வையிட்டாள். ஆனால் எதுவுமே அவள் மனதில் எரிந்து கொண்டிருக்கும் தீயை சற்றும் அணைக்கவில்லை. அவளுக்கு தன் தாயின் ஞாபகம் வந்தது. அவளும் இப்படித்தான் அல்லாடி கொண்டிருப்பாள் என்று தோன்றியது. அவளும் அழுது கொண்டிருப்பாள் என்ற எண்ணம் ஏற்பட சட்டென்று தன் அறைக்கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தாள். அவள் நினைத்ததைப் போல் வசுந்தரா அழுது கொண்டிருப்பதை பார்த்ததும் மனம் கரைந்து போனாள். அவள் அருகே சென்று அமர்ந்தவள் அவள் கண்ணீரை துடைத்து விட்டாள். சாரிம்மா, நான் அப்படி பேசினது தப்புதான். நான் என்னம்மா பண்றது, எனக்கு அவ்வளோ கோபம் வருது. காயு தன் தாயை சமாதானம் செய்ய முயல அவள் கையை தட்டி விட்டாள் வசுந்தரா. போடி, நீ என்கிட்ட பேச வேண்டாம். உனக்கு இந்த அம்மா முக்கியம் இல்லை, உன்னோட கோபம்தான் முக்கியம். அப்படிலாம் சொல்லாதம்மா, எனக்கு எப்பவும் என் செல்ல அம்மா தான் முக்கியம். எனக்குன்னு இந்த உலகத்துல உன்னை விட்டா வேற யார் இருக்காமா? காயு குரல் கம்மா சொல்ல வசுந்தரா தன் மகளை அணைத்து கொண்டாள். நீ சொல்றதெல்லாம் உண்மைதான் காயு, எனக்கும் உன்னை விட்டா வேற யாரு இருக்கா சொல்லு? உனக்கு துணை நான், எனக்கு துணை நீன்னு இருக்கிறப்ப இப்படி கோபப்பட்டு முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டா எப்படிமா? வசுந்தரா எப்போதும் அவளை சமாதானம் செய்ய சொல்லும் வார்த்தைகள்தான் உனக்கு நான், எனக்கு நீ என்பது. அதோடு நிறுத்திவிட்டால் பிரச்சனை இல்லை. ஆனால் அவள் நிறுத்த மாட்டாள். காயுவின் கோபம் நன்றாக குறைந்து விட்டிருக்கிறது என்று தெரிந்ததும் அந்த பேச்சை எடுத்தாள். நாம என்னதான் எனக்கு நீ உனக்கு நான் வாழ்ந்தாலும் நமக்கு ரொம்ப வேண்டியவங்க வேணுமில்லம்மா. இதோ உனக்கு என் மேல எவ்வளவு கோபம் இருந்தது, அது இப்ப எப்படி காணாம போயிடுச்சு பாத்தியா? அதுக்கு என்ன அர்த்தம்? உன்னால என்னை வெறுக்க முடியாது, என் மேல அவ்வளவு பாசம் இருக்குன்னு தானே அர்த்தம். அதே போலத்தான் உங்க அப்பா மேல எனக்கும் பாசம் இருக்குது, என்னாலையும் அவரை வெறுக்க முடியாதுமா. இன்னைக்கு உங்க அப்பாவோட பிறந்த நாள், அதான் ஆசையா பாயாசம் செஞ்சேன். நீ என்னடானா என்னென்னவோ சொல்லி என்ன அழ வச்சிட்ட. வசுந்தரா சொல்ல காயு என்ன பேசுவதென்று தெரியாமல் அமைதியாக இருந்தாள். அங்கே சற்று நேரம் மௌனத்தின் ஆட்சி நடக்க தன் மகளின் மௌனத்தை தாங்க முடியாமல் வசுந்தரா மெல்ல கேட்டாள். காயு, என் மேல கோபமா? இல்லம்மா, ரொம்ப வருத்தம்தான் இருக்குதுமா. உன்னை ஏமாத்திட்டு போனவனை. அவள் சொல்லி முடிப்பதற்குள் வசுந்தரா குறுக்கிட்டாள்.
காயு, என்ன இருந்தாலும் அவர் உன் அப்பா. என் காதுபட அவரை மரியாதை குறைவா பேசுறதை நான் பொறுத்துக்க மாட்டேன். உங்களை ஏமாத்திட்டு போனவரை மன்னிச்சதும் இல்லாம இப்பவும் மரியாதையாக நினைக்க உங்களால எப்படிமா முடியுது? முதல்ல ஒன்னு தெரிஞ்சுக்க, அவர் ஒன்னும் என்னை ஏமாத்திட்டு போகல காயு. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தான் அவரை அப்படி ஒரு முடிவு எடுக்க வச்சது. வசுந்தரா எப்போதும் சொல்லும் காரணத்தையே இப்போதும் சொல்ல காயு ஆயாசத்துடன் சொன்னாள். சரிம்மா, இந்த பேச்சு வேண்டாமே. இன்னைக்கு எனக்கு ஆபீஸில் வேலை அதிகம், ரொம்ப டயர்டா இருக்கு. நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேம்மா. காயு சொல்ல அவள் சரி என்றாள். காயுவும் விட்டால் போதும் என்பது போல் மீண்டும் தன் அறைக்கு வந்து கட்டிலில் அமர்ந்து கொண்டாள். அம்மாவுடன் பேசிக்கொண்டே இருந்தால் வழக்கம் போல் தன் கணவனை உத்தமன், சத்தியவான் என்றெல்லாம் பேசி அவரை நல்லவராக காட்டத்தான் முயல்வாள் என்று தெரியும். அதையெல்லாம் கேட்டுக்கொண்டே இருந்தால் தனக்குதான் கோபத்தை கட்டுப்படுத்த முடியாமல் போய்விடும். வீணான வார்த்தைகளை வீசி அம்மாவின் மனதை வேதனைப்படுத்தி விடுவோம் என்ற காரணத்தினால்தான் அவள் தன் அறைக்குள் வந்து விட்டாள். அவள் மனம் தன் தாய் சொன்ன அவளுடைய வாழ்க்கையை எண்ணி பார்த்தது. வசுந்தராவின் அப்பா முரளி சின்னதாக ஒரு ஜவுளிக்கடை வைத்திருந்தார். அதில் வரும் வருமானத்தில்தான் தன் ஒரே மகள் வசுந்தராவை வளர்த்து ஆளாக்கினார். அவள் கல்லூரி 2ஆம் ஆண்டு படிக்கும் சமயத்தில் முரளியிடம் வேலை பார்த்து வந்த கணக்கு பிள்ளை சிங்காபுரம் வயது மூப்பு காரணமாக பணியிலிருந்து விலக முடிவு செய்து கொண்டு அவரிடம் சொன்னார். படித்துவிட்டு வேலை தேடி அலையும் தன் ஒரே மகன் பட்டாபிக்கு தான் பார்த்து கொண்டிருந்த வேலையை தர வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளவே இரக்கப்பட்டு முரளி அவனை வேலையில் சேர்த்து கொண்டார். அவனும் நன்றாக வேலைகளை செய்தான். சுறுசுறுப்பாகவும் கலகலப்பாகவும் இருந்த பட்டாபியை முரளிக்கு ரொம்பவே பிடித்து போனது. அவனை தன் வீட்டிற்கும் அழைத்து சென்றார். அப்போதுதான் அவனுக்கும் வசுந்தராவுக்கும் பழக்கம் ஏற்பட்டது. நாளடைவில் அது காதலாகவும் மாறியது. அதுவும் முரளிக்கு தெரிய வரவே அவர் மறுப்பேதும் சொல்லாமல் பட்டாபியை தன் மருமகனாக்கிக் கொள்ள சம்மதித்தார். அதற்கும் ஒரு காரணம் இருந்தது. வசுந்தராவிற்கு 4 வயதாகும் போதே அவளுடைய தாய் இறந்துவிடவே முரளிதான் அவளுக்கு தாய் தந்தையுமாக இருந்து வளர்த்தார். அவளை திருமணம் செய்து கொடுத்து விட்டால் தன்னை பிரிய வேண்டுமே என்ற கவலை அவர் மனதை ஆட்டி படைத்து கொண்டிருந்தது. அதனால் வீட்டோட மாப்பிள்ளையாக பார்க்க வேண்டும் என்ற முடிவுடன் இருந்தார். இந்த சூழ்நிலையில் தான் வசுந்தரா காதல் விஷயம் தெரிய வந்தது. பட்டாபி வேலைக்கு சேர்ந்த 6 மாதத்தில் அவனுடைய தந்தை சிங்காரம் இறந்து விட்டார். அவனுக்கு சிறு வயதாக இருக்கும்போதே அவனுடைய தாயும் இறந்து போயிருந்தாள். அதனால் அவனும் யாரும் இன்றி தனிமரமாகத்தான் நின்றான். ஆகையினால் வீட்டோட மாப்பிள்ளையாக வருவதற்கு அவன் மறுப்பேதும் சொல்ல மாட்டான் என்று எண்ணினார். மகளும் தன்னுடனேயே இருப்பாள் என்று சந்தோஷப்பட்ட இந்த காரணங்களுக்காக தான் வசுந்தராவின் காதலுக்கு மறுப்பு சொல்லவில்லை.
திருமணத்தை நடத்திவிட்டார். அவர்களின் இல்லறம் நல்லறமாகத்தான் நடந்தது. ஆனால் அதற்கு ஆயுசு மிகவும் குறைவு என்பதுதான் துரதிர்ஷ்டமான விஷயம். முரளி தன் ஜவுளி கடையை தன் மருமகனின் பொறுப்பில் ஒப்படைத்தார். அவர்தானே பிற்காலத்தில் இந்த கடையை நிர்வகிக்க வேண்டும். அதை இப்போதிருந்தே பழகி கொள்ளட்டும். வியாபார நுணுக்கங்களை கற்றுக்கொண்டால் கடையை பெரிதாக்க முடியும், நிறைய பணம் சம்பாதிக்க முடியும். தன் பெண் இன்னும் வசதியாக வாழ்வாள். இதெல்லாம் முரளியின் ஆசை, கனவு. ஆனால் நடந்தது தொடரும். இப்போதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.